ஒவ்வொருவரும் ஒவ்வொரு விதமாக கடவுளை வழிபடுகின்றனர். ஆனால் கற்பூர ஆரத்தி காண்பிக்காமல் பூஜை நிறைவடைவது கிடையாது. கற்பூர ஆரத்தி சுற்றுச்சூழலில் இருந்து அனைத்து வகையான எதிர்மறை ஆற்றல்களையும் அசுத்தங்களையும் அகற்றி குடும்பத்தில் அமைதியான சூழலை நிலவ செய்கிறது. நட்சத்திரங்களின் சில நிலைகள் அல்லது தவறான நிலைகளில் குவிந்த கிரகங்கள் காரணமாக கால சர்ப்ப தோஷத்தை நீக்கி நல்வாழ்க்கையை கற்பூர ஆரத்தி கொடுப்பதாக ஐதீகம். சூரிய அஸ்தமனத்தில் கற்பூர ஆரத்தியை ஏற்றி தெய்வங்களை மகிழ்விப்பது வீட்டில் அமைதி மற்றும் இறைவனின் பூரண அருள் கிடைப்பதற்கு வழிவகுக்கிறது. ஆபத்தை குறைக்கிறது. தினமும் கற்பூரம் ஏற்றி வருபவர்களுக்கு எதிர்பாராத விதமாக ஏற்படும் இறப்பு குறைவதோடு விபத்தால் உயிரிழப்பவர்களின் எண்ணிக்கையும் குறைய வாய்ப்புள்ளது. கற்பூரமானது சுற்றுச்சூழலில் இருந்து தீங்கு விளைவிக்கும் நுண்ணுயிரிகளை அகற்றி அமைதியான சூழலை உருவாக்கி கனவுகளை விலக்கி வைக்கும். படிப்படியாக சில மனநல பிரச்சனைகளையும் சரி செய்கிறது. பொருளாதார முன்னேற்றத்திற்கு உதவும். தினமும் கற்பூரம் ஏற்றி வைப்பவர்கள் பொருளாதார முன்னேற்றம் பெறலாம் என்பது ஐதீகம். அறையின் மூலைகளில் 2 கற்பூர உருண்டைகளை வைப்பது தம்பதியினருக்கு இடையிலான உறவை மேம்படுத்துவதாக நம்பப்படுகிறது.